இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், வடலூர் ராமலிங்க வள்ளல் அவர்கள் சொன்ன ஜீவகாருண்ய ஒழுக்கம். இது பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி மூன்று பிரிவுகளாக எழுதியிருக்காங்க. முதல் பிரிவில் சொல்லாததை இரண்டாம் பிரிவிலும், இரண்டாம் பிரிவில் சொல்லாததை மூன்றாம் பிரிவிலும் ரொம்ப நுண்ணறிவோடு சொல்லியிருக்கிறாங்க. முதல் பகுதியில் புறப்புற ஜீவகாருண்யத்தோடு சேர்த்து கடவுளும் யாருன்னு சொல்லிட்டார். உங்களுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே கடவுள் யாருன்னு சொல்லிடுவார். அதில் கடவுள்னா என்ன, கடவுள் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாரு. அந்த விஷயம் உங்களுக்கு புரியல அப்படின்னா அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அறிவை பற்றி பேசுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீவனை பற்றி பேசுவார். இதுக்கப்புறம் உங்களுக்கு புரியல அப்படின்னா சாப்பாடு போடுறதை பற்றி பேசிகிட்டே போவார். ரொம்ப நூதனமாக இருக்கும். ஆனால் கவனிக்கணும். இப்போ உரைநடை படிக்கிறோம், எப்படி படிக்கணும்? ஊர்லேருந்து லெட்டர் போட்டாங்கன்னா படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது. ஆ எல்லோரும் நலம் நலம் நலமறி ஆவல் அப்படின்னு முதல்ல பார்த்துருப்பீங்க இல்லையா? லெட்டர் படிக்கும்போது எப்படி இருக்கும்? இங்கே எல்லோரும் நலம், நீங்கள் நலமா அப்படின்னு படிச்சுட்டு அப்புறம் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, பாட்டிக்கு இடுப்பு பிடிக்கிறது, முதல்ல தான் எழுதிட்டேன்ல நலம் நலமறிய ஆவல்னு. நான் இங்கே எல்லோரும் நலம்னு எழுதிவிட்டு அடுத்து என்ன பண்ண எழுதுறோம்? அது மாதிரி படிக்கும்போது கடை கடன்னு படிச்சுட்டே போகக்கூடாது. நிறுத்தி நிதானமாக அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு என்ன பொருள், அந்த பொருள் சரீரத்துக்கு எப்படி பொருந்துகிறது, ஆத்மாக்கு எப்படி பொருந்துது, ஜீவனுக்கு எப்படி பொருந்துது, என்ன செஞ்சால் நீங்கள் மேன்மை அடைவீங்கன்னு அவங்க சொல்லாமல் உங்களுக்கு சொல்லித் தராங்க. இல்லை டைரக்டாகவே சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் புரிதலுக்கு உட்படுத்தணும். இல்லை ஒரு வார்த்தை புரியல அப்படின்னா இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேலே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, கயல் போல் சரீரத்துள்ளே மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது போகும்பொழுது என்ன பண்ணுவோம், ஒருவேளை நமக்கு அந்த கயலுங்கிறது புரியல அப்படின்னா அடுத்த வார்த்தையில் என்ன சொல்லியிருப்பாங்க, அடுத்து கொஞ்சம் ஒரு ஒரு பேரா தள்ளி படிச்சுட்டே வரும்பொழுது என்ன சொல்லியிருப்பாங்க, மேலே சொன்னது போல சரீரத்தில் மச்சகம் ஊறுவது போல ஊறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவும் புரியல அப்படின்னா கடைசி லைனில் போகும்போது என்ன சொல்லுவாங்க, மேலே குறிப்பிடப்பட்டது போல ஆற்றிலே மீன் போவது போல இந்த சரீரத்தில் குண்டலியின் மாற்றம் தெரியும் அப்படின்னு அடிச்சிருப்பாங்க. அப்ப மேல சொன்ன கயலுக்கு முதல் என்ன அர்த்தம்? மீன். மச்சம்னா என்ன அர்த்தம்? மீன் தான் பொருள். அப்ப என்ன பண்ணணும், நம்ம கூர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தா கூட எந்தெந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு பொருள் மாறுதோ, பொருள் தெரியலையோ அதை எளிமைப்படுத்தியும் சொல்லியிருப்பாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப பெருமானே பல இடத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா ஸ்வர்ண சித்தி அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஸ்வர்ணம்னா தமிழ் வார்த்தை இல்லை, மலையாள மொழி ஸ்வர்ணம்ங்கிறது. ஆனா நம்மளதுல தங்கம்னு பேர், தகரம்னு அதுக்கு இன்னொரு பேர், தகர வித்தைனே பேர் அதுக்கு. இப்படி நிறைய இடங்கள்ல நீங்க கூர்ந்து தான் படிக்கணும். பெரியோர்கள் எழுதியிருக்கிற நூலை எப்படி படிக்கணும் அப்படின்னா நிறுத்தி நிதானமாக என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சு படிக்கணும். நம்ம அகவல் படிக்கிறோம், திருவருட்பா படிக்கிறோம், இன்னும் நிறைய திருவாசகம் படிக்கிறோம். உணர்ந்து படிப்பது இல்லை அப்படிங்கிறதான் பெரியவர்கள் நமக்கு சுட்டி காட்டுற விஷயம். ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க சிவவாக்கியர், ஒரு இடத்துல என்ன சொல்றாரு? அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால். நம்மளை என்னன்னு சொல்றாரு? அஞ்செழுத்து சிவாய நம நமச்சிவாய அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால். ஏன் அதை சொல்றாங்க? பாவி நம்மளை சொல்றாங்க, ஆனா அஞ்செழுத்தை ஓதுறன்னு சொல்றாங்க. அப்போ அஞ்செழுத்துல உற்பத்தியான நம்ம இந்த சரீரம் அஞ்சு எழுத்துல தான் வந்திருக்குங்கிறாங்க. மண்ணு, தண்ணி, நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூத விகாரத்தினால் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அஞ்செழுத்து என்ன அப்படின்னு சிந்திக்கணும். அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை உணர்ந்து ஓத வள்ளிரேல். இப்ப அஞ்சு எழுத்து இருக்குப்பா, அஞ்சு எழுத்துல ஒரு விஷயத்தை மட்டும் கூர்ந்து பார்க்கணுங்கிறாரு. முதல்ல அஞ்சு சொல்லியாச்சு, இப்ப என்ன சொல்றாங்க? அஞ்சுல ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கணுங்கிறார். அது போல ஒரு நூலை படிக்கிறோம் அப்படின்னா முதல்ல விசாலமாக சொல்லுவார்கள், பிறகு சிறு குறுக்கம் வரும், கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுவாங்க, அப்புறம் அதையும் கொஞ்சம் சுருக்குவாங்க. இன்னும் போக போக என்னவாகும், ஒரு வார்த்தையில் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. இதை தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம என்ன நினைக்கிறோம், சின்ன வயசுலேயே ஒரு நல்வழிப்படுத்தலைன்னா ஐம்பது வயசு வரும்போது அவன்கிட்ட ஒழுக்கம் இருக்காது. இதுவும் சரி இல்லையா? இதுவும் சரி. ஆனால் சிவாய நமவென்று அஞ்செழுத்திலே ஒருவன் ஒருமைப்படுத்த முடியல அப்படின்னா ஓம் பூர்புவஸ்வக தத்வவிதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத்துன்னு கொண்டு வந்து ஐம்பது எழுத்து சொல்லி கொடுத்தாலும் அவனுக்கு ஏறுமா? ஏறாது. ஏன்? சின்ன எழுத்துலேயே அவனால் என்ன பண்ண முடியல, ஒருமையை கொண்டு வர முடியல. அப்படின்னா அவனுக்கு ஐம்பது எழுத்து சொல்லி கொடுத்தா மட்டும் என்னவாக போகிறதில்ல. நல்லா வா, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா அந்த எனர்ஜி வெளியில் வர்ற அளவுக்கு பேசுங்க. ஆ என்னவாகாது? பயனற்றதாக இருக்கும். என்னவா இருக்கும்? பயனற்றதாக இருக்கும். அதனால ஒரு நூலை படிக்கிறவங்க மிக நிதானமாக கவனமாக ஒரு நாளைக்கு படித்தா கூட ஒரு ரெண்டு வரி மூணு வரி அவ்வளோ படித்தா போதும். இப்படிலாம் படித்தா எப்படிங்க ஃபுல் மேட்டர் நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னா அந்த கதைலாம் இல்லை. இங்கே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உடனே ஏற்கனவே வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, ஆரியப்பட்டா மாதிரி வானவெளிக்கு விண்வெளியை விட்டுட்டு அதுக்கு மேற்பட்டு போகிறதுக்கு ஒரு புதுசாக ஒரு விண்கலத்தை கண்டுபிடிச்சி வெளியே விட்டுட்டு அடுத்த சாப்டருக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இல்லை. இது புரிதல். ஒரு விஷயத்தை படித்தாலும் vallalar சொல்கிறத கவனித்து படிச்சிங்கன்னா மட்டும்தான் அது மேல்நிலைக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த காப்பி அடிக்கிறவன் பரீட்சையில் காப்பி அடிக்கிறவன் முன்னாடி உட்காந்துருக்கிறவன் பிள்ளையார் சுழி போட்டால் இவனும் பிள்ளையார் சுழி போட்டான். அவன் எழுதினே வந்தான், இவனும் அவனை பார்த்து எழுதினே வந்தான். அவன் திடீர்னு யோசிச்சு ச்சே இது தப்புன்னு விட்டுன்னு அடித்தான். இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது தப்புடா, நான் உன்னை நம்பி நான் எழுதணும் பாருன்னு நீங்களும் சரட்டுன்னு அடிச்சுட்டு சார் எக்ஸ்ட்ரா பேப்பர் தான் போகலாம். அப்போ என்ன வேணும் உங்களுக்கு? பிரஞானம். சொல்லுங்க சொல்லுங்க இன்னொரு தடவை. அந்த பிரஞானம்னா என்ன? தெளிவு. சொல்லுங்க, தெளிவு. அறிவு ஆண்டவன் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் என்ன இல்லை இப்போ? தெளிவு தான் இல்லை. அறிவையே பயன்படுத்துறதா பயன்படுத்தக்கூடாதான்ற தெளிவே முதல்ல நம்மகிட்ட இல்லை. பேசுறது மனமா அறிவான்னு தெரியல, யோசிக்கிறது புத்தியா இல்லை மனசான்னு தெரியல. கிட்டத்தட்ட வீட்டில் ஒரு கலவரமே நடக்குது குடும்ப தலைவன் யாருங்கிறதுக்கு. இல்லை வீட்டுக்குள்ளே யாரா வீட்டுக்கு குடும்பத்துக்கு தலைவன்னு வந்து கேட்டால் யாருன்னு தெரியாமல் வீட்டுக்குள்ளே கலவரம் நடக்கிற மாதிரி நடக்குது. அதனால் நிதானம் வேணும். சும்மா சாதாரணமான விஷயந்தான். தாகம் எடுக்குது, இந்த ஜக்கில் தண்ணி கொடுக்குறோம், என்ன பண்ணுவீங்க? குடிப்பீங்க. முதல்ல குடிக்கும்போது எப்படி இருக்கும்? தாகம் எடுக்கிற வேகத்துக்கு தண்ணி போகும், அப்புறம் அப்படியே குறையும். நல்ல தாகம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி கொடுத்தா என்ன ஆகும்?
ததும்போம், போதும் அப்படி. இப்ப முதல்ல அவசரப்பட்டது எது? மனம். ஆனா இப்ப இதுக்கு மேல குடிக்க முடியாதுன்னு உங்களுக்கு கட்டளை போடுறது எது? அறிவு. அதான் அது மாதிரி தான் நீங்க எல்லா விதத்துலையும் சிந்திக்கணும். என்ன சாமி பத்து ரூபா கீழே கிடக்கும் போது மனம் பேசுதா அறிவு பேசுதான்னே தெரியலையே இல்லை? சரி, நல்ல யூக மனப்பான்மை உடையவர்களுக்கு அறிவு தான் பேசும். பார்த்தீங்க பத்து ரூபா கீழே கிடக்குதுன்னா அது உன்னுடைய பணமா அப்படின்னு தான் கேட்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி மனம் முண்டி அடிச்சுட்டு என்ன பண்ணும்? எடுத்துரும். அந்த அளவுக்கு அவர் வேகம் எடுத்துட்டு தான் அறிவை கேட்பார், என்ன யாராவது பார்த்தாங்களா அப்படின்னு. பார்க்கலன்னா பாக்கெட்டில் வை, பார்த்து விட்டால் நல்லவனை போல் நடி அப்படின்னு மனம் சொல்லி கொடுக்கும். இல்லை நமக்கு விருப்பம் இல்லை, யாருக்காவது கொடுக்கலாமே அப்படின்னு எடுத்த அப்படின்னு உடனே வேஷம் போட்டுக்கும். இந்த உலகத்திலே ரொம்ப ஸ்பீடா நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பவுடர் பூசி பொட்டு வச்சு ரெடி ஆகிற ஒரே ஆள் யாருன்னா மனம் மட்டும்தான். அட்ட டைம்ல மாறிடும். அறிவு கூட யோசிக்கும் கொஞ்சம் நேரம், இவனுக்கு கூட சேர்ந்து நடிக்கலாமா வேண்டாமான்னு. ஆனால் மனம் உடனே மாறிடும். அதனால் மனத்தின் கண் செல்லாமல் அதை மாசற்ற நிலைக்கு எடுத்துட்டு போகணுன்றாங்க. ஆனால் உண்மையில் மனம் ஒரு மாசற்ற பொருள், ஒரு அற்புதமான பொருள். மனம் வந்து ஒரு விசேஷ நிலை உடைய ஒரு அற்புதமான பொருள். அதை வள்ளல் பெருமான் போன்ற மகான்கள் எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதை நீங்களும் என்ன பண்ணணும்னா கூர்ந்து கவனித்து பெரியோர்கள் சொன்ன உபதேசங்களை கேட்டு நடக்கணும், அதன்படி நடக்கணும். அப்படி நடந்தீங்கனால தான் உங்களுக்கு ஈஸ்வர சித்தம் உண்டாகும், சிவநிலை உண்டாகும், நன்னிலை பெறுவீர்கள். முக்தி போன்ற அடையற்கு அரிதான விஷயங்களை இந்த ஆத்மா அடையும். இல்லை அப்படின்னா நீங்க கடைசி வரைக்கும் என்ன மாதிரி சாமியாருங்களுக்கு அடிமை தான், ஒன்றும் பண்ண முடியாது. எங்கேயாவது போகலாம், அந்த ஆள் ஒரு மணி நேரம் கத்துவான், நீங்கள் கேட்கலாம், டீயை குடித்தோமா, சாப்பாடை சாப்பிட்டோமா, ஊருக்கு போனோமா, மறுபடியும் அடுத்த வாரம் வந்தோமா, மறுபடியும் இந்த ஆள் கத்துறதை கேட்டோமா, ஒரு நோட்டு எடுத்தோமா, குறிப்பு எழுதணுமா, அப்புறம் கடைசியில் ஒரு எந்த முயற்சியும் எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, அட ஆத்ம ஞானம்லாம் ஒன்றும் இல்லையா, அதெல்லாம் அவன் அவன் பேசிக்கிறான், ஒன்றும் பிரயோஜனப்படாது, சொல்கிறவன் எவனாவது போயிருக்கானா அப்படின்றீங்க. இது உங்களுடைய இயலாமையினுடைய உச்சகட்டம். ஆனால் சொல்லும்போது யாரை சொல்கிற மாதிரி இருக்கு? மற்றவர்களை குற்றம் சாட்டுறது மாதிரி இருக்கும். அந்த சாமியார்ட்ட அவர்கிட்டலாம் ஒன்றும் பவர் இல்லைங்க.
vallalar இருந்த காலத்துல அவருக்கு அண்டங்களை பல ஏகும் திறன் இருந்துதான். நல்லா தெரிஞ்சுங்க, பல ஆயிரம் அண்டங்களை நினைச்ச மாத்திரத்தை போய் வந்துருவாராம். அவ்வளோ வல்லமை. ஒருவனை பார்த்த மாத்திரத்தில் அவன் சைவனாக, அசைவம் சாப்பிடாத சைவனாக மாறிவிடும் அளவிற்கு அவர் கண்களில் அவ்வளோ தேஜஸ் இருக்குமா. ஆனா அவர் எத்தனை பேரை சைவமா அப்ப மாத்தினாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு பவர் உள்ள ஆளு ஒரு லைனா நூறு பேர் நில்லுங்கடா, ஒருத்தன் தலையில கை வச்சு எல்லாருக்கும் பவர் போற மாதிரி செஞ்சிருக்கலாம்ல. செஞ்சாரா? கொடுத்தாரா? கொடுக்கல. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு அவரு மட்டும் கதவை சாத்திட்டு கிளம்பிட்டாரு. தெரியுதா அவர் உங்க மீது காட்டுற கருணை? இதுக்கு பேரு நமக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. அவர் என்ன சொல்ல வராருன்னா, என்னை என்னுள் இருந்து என்னை திருத்தி எனக்குள்ளே சிவானுபவத்தை கொடுத்த இறைவன் உங்கள் அனைவர் உள்ளும் இருக்கிறான், அதனால் நான் கொடுத்து நீ பெற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார். புரியுதா? புரியுதா உங்களுக்கு அதெல்லாம்? யார் கொடுத்து? ஆமா, நான் கொடுத்து நீ பெற வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுள் இருப்பது எப்படி இருக்குதுன்னு நான் உனக்கு விளக்கம் தரேன். என்ன தரேன்? ஆமா, ஜஸ்ட் போறதுக்கு எந்த ஊருக்கு போகணும், எப்படி போகணும், ஆத்ம ஞானத்துக்கு எது எதெல்லாம் தடை, இதெல்லாம் வந்து நீ உனக்கு யூகிக்கிற நேரம் இல்லை. அதனால இதையெல்லாம் நான் சொல்றேன். இதையெல்லாம் கடந்து உன்னுள் இருக்கின்ற சிவத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நூறு ரூபாய் இல்லை ஒரு தங்க மோதிரம் ரோட்ல கிடக்கு, நான் இங்க இருக்கிறேன், என்ன போல நீங்க அந்த பக்கம் உட்காந்துருக்கீங்க. இப்போ ரெண்டு பேரும் வரோம், உனக்கும் பத்தடி எனக்கும் பத்தடி, நடுவுல மோதிரம் கிடக்கு. இப்போ நான் வந்து டபார்னு வேகமாக வந்து எடுத்துட்டேன், நீ என்ன சொல்லுவ? எனக்கு பாதி கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? இல்லைன்னா என்ன சொல்லுவான்? ஏ நான் தான் எடுத்தேன், ஏன் எங்களுக்கு எடுக்க தெரியாதா அப்படின்னு நம்ம கேட்குறோமா இல்லையா? எங்களுக்கு எடுக்க தெரியாதா? இல்லை எங்களுக்கு தான் செலவு இருக்காதா? இல்லை எங்களுக்கு தங்கத்து மேலே நான் ஆசையே இல்லையா அப்படின்னு நம்ம பேசுகிறோமா இல்லையா? இதை தான் vallalar சொல்றாரு. ஆத்ம ஞானம் நடுவில் கிடக்கு, குடுகுடுன்னு ஓடி வந்து அவர் எடுத்துட்டாரு. இப்போ நீங்க என்ன சொல்லணும்? எங்களுக்கு விருப்பம் இல்லையா, எனக்கு விருப்பம் இல்லையா, எங்களுக்கு எடுக்க தெரியாதா அப்படின்னு கேட்பதை போலதான் vallalar உங்களை என்ன சொல்றாரு, உங்கள் உள் இருக்கக்கூடிய சிவானுபவத்தை யாரோ ஒருவர் சுட்டி காட்டி வெளியில கொண்டு வர்றதுக்கு வேலை இல்லை.
அவர் சொல்றவர அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, விவேகானந்தர் கூட சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்கிறாரு. நல்லா கவனிச்சிங்கன்னா நிதானப்படுத்தணும். ஒரு நூல் படிக்கிறது எப்படிங்கிறத நான் எங்க வரைக்கும் உங்களை கொண்டு போக வேண்டியது இருக்கு பாருங்க. இவ்வளவும் கேட்டுட்டு ஏன் சாமி நாலாவது பத்தியில் அஞ்சாவது பேராவிலே சொல்லிட்டாங்களே பரவாயில்லன்னு கேட்கக்கூடாது. படிக்கணும், முழுதுமா நிதானமா கவனமா படிக்கணும். விவேகானந்தர் ராமகிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, சுவாமி நீங்க தான் டெய்லி ரூமுக்கு போறீங்க, ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்கிறீங்க, வெளில வரீங்க, இப்படியா நடந்துக்கிட்டு இருக்க, இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டார். நான் உள்ளே போவேன் தம்பி, ஒருமை கொண்டு வருவேன், அந்த தாய் காளியை அடைப்பேன், அவள் வருவாள், என் மடியில் அமர்வாள், ஒரு புன் முறுவல் பூப்பால், அதை பார்த்து விட்டு நான் வெளியில் வந்து விடுவேன். யோ இதுக்காயா மூணு மணி நேரம் கேட்டார் அவர். நீ சும்மா கதை விடாத, இதுக்கா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு நாள் ஆகுது அப்படின்னு. அப்ப இவர் என்ன சொன்னார், சரி நீ சொல்றது நியாயம், உனக்கு இதை நான், நீ எனது ரொம்ப அருமையான சிஷ்ய பிள்ளைங்கிறதுனால இதை உனக்கு நிரூபிக்க நான் ஒரு வழி சொல்றேன். ஏன்னா நீ நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கிற, ஒவ்வொரு பொழுதும் காளி இருக்காளா வராளா உண்மையா, இல்லை நீங்க நடிக்கிறீங்களா, இல்லை உள்ள போய் எங்களையெல்லாம் ஏமாத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களா, இல்லை எல்லாரும் போல நான் விரதத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரூம் உள்ள போயிட்டு அங்கே ஏதாவது பிரெட்டு கிட்டு விஷயமா திங்கிறியா, இதெல்லாம் சந்தேகம் வந்து போச்சு அவருக்கு. இந்த ஆள் சரியா சாப்பிட மாட்டேங்கிறாரு, ஆனால் உள்ள போய் மூணு மணி நேரம் உட்காந்துருக்கிறாரு, யோ உள்ள தூங்குறியான்னு கூட ஜன்னல்லாம் திறந்து பார்த்துட்டாங்க. dhyanam பண்றங்கிற பேர்ல ஒரு உள்ள கதவை சாத்திவிட்டு நான் தியானிக்கிறேன், யாரும் சத்தமிடாதீர்கள்னு உள்ள போய் அமைதியாக தூங்கிவிட்டு மூணு மணி நேரம் கழிச்சு முகத்தை கழுவிட்டு வந்து வெளியில அன்பர்களே நண்பர்களேங்கிறார் போல இருக்கு அப்படின்னு விவேகானந்தருக்கு குழப்பம். அப்ப சுவாமி இதை நிரூபிங்கன்னார், இதை நிரூபித்து காட்டுங்கள் அப்படின்னார். அப்ப என்ன பண்ணாங்க, சுவாமி சொன்னார், அந்த தேவியின் கருணையால் உனக்கு ஒரு அற்புதத்தை உணர்த்துறேன்னு சொல்லி அவர் என்ன சொல்றார், என் வாக்கிற்கு இணங்க, என் சொல்லுக்கு இணங்கி இன்றொரு நாள் அந்த தாய் உன்னை பார்ப்பாள் அப்படின்னு சொல்லி கையால் அவர் என்ன பண்றாரு, ஆனந்தா தீட்சைன்னு பேர், அந்த தீட்சையை கொடுக்குறார். தன் உடம்பிலிருந்து ஒரு சிறு, அதாவது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் வோல்ட் மாதிரி, அதுலேருந்து ஒரு செல்போன் சார்ஜ் ஏற்றுற மாதிரி என்ன பண்றாரு, கொஞ்சம் அருளாக்கினையை கொண்டு அப்படி அப்படி தலையில அப்படி லைட்டாக வச்சு என்ன பண்றாரு, உள்ள போட்டார். இவர் உள்ள போய் அந்த நேரத்தில் கூடின ஒருமையை வச்சு உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே உண்மையிலேயே காளி பிரசன்னமாகி வரா.
இதை நீ பாத்தியான்னு கேட்கக்கூடாது. சுவாமி எழுதியிருக்கிறார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய நூலில் இருக்குது. அப்ப சுவாமி தெய்வம் என்ன பண்றா, காளி பிரசன்னமாகி வரா, சின்ன குழந்தையா வரா வரா வந்து அவர் மடியில உட்கார்றா, சிரிக்கிறா. இவர் அந்த ஆனந்தமான சிரிப்பை பார்க்குறாரு. பார்த்த உடனே கதவை தட்டுற சத்தம் கேட்குது, டொக்கு டொக்குன்னு. உடனே இவர் என்ன பண்றாரு, எழுந்து வணங்கிட்டு வந்து கதவை திறந்து, என்ன சாமி இப்போதான் உள்ளே போனேன், அதுக்குள்ளே கதவை தட்டி என் தியானத்தை கலைச்சிட்டிங்களேன்னாரு. அடப்பாவி, நீ போய் மூணு நாள் ஆச்சுன்னாரு. நீ உள்ளே போய் மூணு நாள் ஆச்சுடான்னாரு. சந்தேகப்பட்டு இவர் மற்ற எல்லாரையும் கேட்குறாரு, ஆமாங்க நீங்கள் உள்ளே போனீங்க, போய் மூணு நாள் ஆச்சு, இதுக்கு மேலே தாங்காதுன்னு தான் சாமி தட்டி கூட்டுற சொன்னாருன்னு. அப்படியே வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை அவரை தொழுது விட்டு இந்த உலகுக்கு நான் சத்தியத்தை சொல்ல முயலுகிறேனார். சுவாமி ஆசீர்வாதம் பண்ணி போய் சொல்லு, ஆனால் நான் செஞ்ச வேலையை நீ செய்யக்கூடாதுன்ட்டார். நான் உனக்கு கொடுத்தேன்ல. அவர் என்ன கேட்டார் உடனே, இந்த ஆனந்த அனுபவத்தை நான் எல்லாரும் கொடுக்கலாமான்னு கேட்டார். அந்த வேலைலாம் நடக்காது, இந்த வேலையெல்லாம் நடக்காது, கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டார். கொடுக்கக்கூடாது, தடை செய்து விட்டார். என்ன காரணம்? எல்லோர் உள்ளும் ஈஸ்வரன் இருக்கான். யார் இருக்கா? ஆமா, ஆத்ம ஜோதியாக அகஜோதியாக இறைவன் இருக்கான். அவனை யார் வேண்டணும்? பசி உள்ளவன் வேண்டணும். யார் வேண்டணும்? பசி உள்ளவன் வேண்டணும். ஆத்ம பசி, ஞான பசி உள்ளவன் வேண்டணும். அவன்தான் அருளணும், நீ அருளக்கூடாது. யார் அருளணும்? யார் அருள் பண்ணணும்? Very good. யார் கேட்கணும்னா தான் பசி உள்ளவன். அருள் பண்ண வேண்டியது யாரு? இறைவன். யார் பண்ணணும்? ஆமா, அவன் அழுக்கற்றவன். அவன் கொடுத்தால் அதுல என்ன இருக்காது? குற்றம் இருக்காது. என்ன இருக்காது? என்ன இருக்காது? குற்றம் இருக்காது. நீ கொடுத்தனா கோணல் மானலா ஏதாவது கொடுத்து விட்டு பிரச்சனை ஆயிடும். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? ஆமா. அப்போ ஒரு நூலை படிக்கிறோம் அப்படின்னா நிதானம், புரியலன்னா மறுபடியும் படிக்கணும். படிச்சீங்கன்னா அறிவு அதுக்கு அந்த வார்த்தை ஜாலத்தை சொல்லி கொடுக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா முன்னே இதை சொல்லப்பட்டது, பின்னே இதற்கு இதுதான் பொருள், அல்லது பின்னே சொல்லப்பட்டதுக்கு இதுதான் முன் அர்த்தம் அப்படின்னு இருக்கும். முதல் vallalar அருளை பற்றி பேசியிருப்பார். ஜீவகாருண்யத்தோட முதல் தொடக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முக்தியை பற்றி பேசி, அருளை பற்றி பேசி, பிறகு அறிவை பற்றி பேசி, பிறகு ஆத்மாவை பற்றி பேசி, பிறகு ஜீவனை பற்றி பேசி, அப்புறம் பசியை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவார். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் மூல காரணம் எது? அருள்.
இப்போ ஜீவகாருண்யம் படிக்கும் பொழுது நிதானம், கவனம். நம்மளை பற்றி என்ன சொல்றாரு? தெளிந்தவருக்கு இருக்கின்ற இந்த சரீரம் கண்ணாடியில் ஆனது போல. எதுல? கண்ணாடியால் ஆனது போல. ஆனால் தெளிவு இல்லாமல் சாதாரணமாக ஒரு விஷயத்தை படிக்கிறவர்களுக்கு இது வந்து செம்மண் வீடு. என்ன வீடு? என்ன வீடு? செம்மண் வீடுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கார். இப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நாம் அடுத்த கட்ட நிலைக்கு போகிறோம். பாருங்க என்ன சுவாமி சொல்றாருன்னு பாருங்க, பக்கத்தை பாருங்க.